ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் வெட்டியாச்சு மக்களே. பார்த்தீங்களா? இங்கே பார்த்துருங்க, வண்டி தேங்காய் எல்லாம் ஏற்றிட்டு மேலே கிடந்த ஓலை எல்லாம் வெட்டி ஏற்றியாச்சு கேட்டலா. நம்ம ஜீப்பில் தான் மக்களே. அப்படியே நிற்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு செடி இல்லை, கொடி படர்ந்துருக்கு கேட்டலா. இங்கே பார்த்துருங்க, காட்டி தரேன் என்ன. பாருங்க மக்களே, அப்படியே ஒரு கொடி நம்ம இந்த மரத்தில், வேப்ப மரத்தில் அப்படியே சுற்றி இருக்கு. கீழே இருந்து காட்டி தரேன் கேட்டலா. இது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுவீங்களா என்னதுன்னு? நான் கேட்டதுக்கு சொல்லுவாவ, அதாவது வெத்தலைன்னு சொல்லுவாவ. நம்ம பழைய வெத்தலை இருக்கு இல்லையா மக்களே, பாருங்க வெத்தலை அப்படின்னு. நான் கையில் எடுத்து நல்லா கசக்கி பார்த்தேன், வெத்தலை போல தான் இருக்குது. சரி, ஆனால் நீங்கள் வந்து இது வெத்தலையா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவீங்களா மக்களே? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கும் வரை பை பாய், see you. மக்களே பார்த்தீங்களா, நம்ம வண்டி இப்போ லோடு ஏற்று வண்டி ஆகியாச்சு கேட்டீங்களா. இன்னைக்கு லோடு வண்டி பாருங்க மக்களே, எல்லாம் லோடெல்லாம் ஏற்றியாச்சு கேட்டலாம். என்ன கிளம்ப போகிறோம் மக்களே. சரி பார்ப்போம் என்ன.